Nellai seventy two promoters சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் எட்டரை கிலோமீட்டர், அதாவது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷ பயணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லேஅவுட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லேஅவுட் பார்த்திங்க அப்படின்னா டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவல் பெற்ற லேஅவுட்டுங்க. உங்களுக்கு நாம் வெறும் லேண்டுனாலும் கொடுக்குறோம், வீடும் கட்டி கொடுக்கணுன்னா வீடுமே உங்களுக்கு கட்டி கொடுக்குறோம். லேண்டு வாங்குறதுக்கும் நாங்கள் உங்களுக்கு லோன் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நாங்கள் லோனு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நம்ம இப்போ புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கோம். இந்த புதிய பேருந்து நிலையத்திலேருந்து நாகர்கோவில் போகக்கூடிய ரோட்டில் கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கவர்மெண்ட்டு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும். அந்த இன்ஜினியரிங் காலேஜை ஒட்டினாப்புல அதுக்கு முன்னாடியே லெஃப்ட்டில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரோடு கட்டாகும். அந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டியார்பட்டி வழியாக மூலக்கரைப்பட்டி, முனஞ்சிப்பட்டி, சாத்தான்குளம் அந்த ஊர்களுக்கு போகக்கூடிய பிரதான ரோடு தான் அது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புதிய பேருந்து நிலையத்தோட பிரதான நுழைவாயில பார்த்துட்ருக்கோம். நம்ம சொன்ன மாதிரி அந்த இன்ஜினியரிங் காலேஜ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த பஸ்ஸு நிற்கிறதுக்கு பேக் சைடில் தான் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அந்த மாதிரி லெஃப்ட்டில் இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்டு போட்டு அந்த தடுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, தடுப்புக்கு வேலி, அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேவியோட ஒரு டிபார்ட்மெண்ட்டு இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த ஆப்போசிட்டில் தெரியக்கூடிய இந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெட்டியார்பட்டிங்கிற ஊர் வரும். அந்த ரெட்டியார்பட்டியில் ஃபோர்வே ட்ராக் இருக்கும். ஃபோர் அதாவது Kashmir to Kanyakumari four way track அமைஞ்சிருக்கும். இதுதான் ரெட்டியார்பட்டி ஊருங்க நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடியது. இதுக்கு அடுத்து நம்ம ஒரு ஃபோர்வே ட்ராக் பார்ப்போம். அதுதான் அந்த ஃபோர்வே ட்ராக்லேருந்து வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிடலாம். இதுதான் அந்த ஃபோர்வே ட்ராக்கு. ஒரு சென்ட்டுக்கு நீங்கள் என்ன விலை கொடுத்து வாங்குறீங்களோ அதுலேருந்து ஐம்பதாயிரரூவா கூட வச்சு எங்கள்கிட்டயே நீங்கள் ரீசேல் பண்ணிக்கலாம். மூணு சென்ட்டுக்கு உதாரணத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா கூட வச்சு நீங்கள் எங்கள்கிட்டயே ரீசேல் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சைட்டை எல்லாமே விலை ஏறுற மாதிரி உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருவோம். வீடுகளெல்லாம் நிறையா கொண்டு வந்துடுவோம். இப்போ நம்ம அந்த ஃபோர்வே ட்ராக்கில் லெஃப்ட் சைடு பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ரெட்டியார்பட்டியிலேருந்து ரெண்டு வழி இருக்குது. ஃபோர்வே ட்ராக்கு மேலே ஏறியும் இந்த சைட்டுக்கு வரலாம், அல்லது ஃபோர்வே ட்ராக்கு பிரிட்ஜு கீழேயும் நம்ம வந்து பாலத்துக்கு கீழே வழியாகவும் நம்ம வந்து போயிடலாம். உங்களுக்கு ரெண்டு வழியும் காட்டணுங்கிறதுக்காக நம்ம இப்போ நம்ம உங்களுக்கு ஏற்கனவே காமிச்ச ஃபோர்வே ட்ராக் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கோம். இதுதாங்க ரெட்டியார்பட்டியிலேருந்து இன்னொரு வழி, அதாவது சப்வேக்கு, அதாவது மேம்பாலத்துக்கு அடியிலோடி வரக்கூடிய வழி. இதுதான் மூலக்கரைப்பட்டி போகிற ரோடு. இதில் போகிறோம் அப்படின்னா வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிடலாம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கரெக்டாக எட்டரை கிலோமீட்டர் தான் புதிய பேருந்து நிலையத்துலேருந்து நம்ம சைட்டுக்கு இருக்கக்கூடிய பயண தூரம்.
இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிடிசிபி மற்றும் RERA அப்ரூவல் பெற்றது. உங்களுக்கு நம்ம இப்போ ஆஃபரில் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஸ்பீடாக வந்து புக்கிங் ஆகிட்டுருக்கு. வீடுகளும் வந்து நம்ம நிறையா உள்ள கொண்டு வந்துட்டுருக்கோம். வீடுகள் நிறைய வீடுகள் வந்து புக்கிங் ஆகிருக்கு லோ ப்ரைஸில். பேங்க் லோன் லோன்ல இருந்து எல்லாமே நாங்களே உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தனித்தனியாக எதுக்குமே அலையணுங்கிற அவசியமே இல்லை. பதினேழு லட்ச ரூபாயிலேருந்து உங்களுக்கு பட்ஜெட் வீடுகளை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக நாம் இப்போ சைட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். நம்ம சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை சென்ட்லேருந்து உங்களுக்கு அஞ்சரை சென்ட் வரைக்கும் லேண்டுகள் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இப்போ நம்ம ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கோல்டு காயின் மற்றும் சில்வர் காயின் பட்டா மாற்றுதல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ரோட்டில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லேஅவுட் மட்டும்தான் DTCP RERA அப்ரூவல் வாங்கினது. மற்ற எந்த லேஅவுட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டோட லெஃப்ட் சைடில் அப்ரூவ்டு லேஅவுட்டு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இடம் மட்டும்னாலும் லோன் போட்டு வாங்கிக்கலாம். அதுக்கும் நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சைட்டில் உங்களுக்கு சோலார் லைட் வந்து மாட்டியிருக்கோம். சிசிடிவி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். செக்யூரிட்டி எப்போவுமே இருப்பாங்க. ஒரு Gated Community ஸ்டைலில் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல போர் வாட்டர் லெவலும் இருக்குது. முப்பது அடிக்குள்ளேயே உங்களுக்கு வந்து போர் வாட்ரு வந்து கிடைக்கப்படுது. இது வரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து புக்கிங் ஆயிருக்கு. ரெண்டு வீடு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக இன்னும் ரெண்டு வீடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மொத்தம் பதினாறு ஏக்கருக்கு மேலே இந்த லேஅவுட் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபது பிளாட்டுக்கு மேலே போட்டிருக்கோம். அதில் முதல்ல இப்போ நூற்றி நாற்பது பிளாட் வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த லேஅவுட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த லொக் அட்மாஸ்பியரை நீங்கள் வந்து பார்க்க விரும்பினீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஓடக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களை கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருவோம். உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை உங்களுக்கு மனதார பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறமா பேசிக்கலாம். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலோட எப்பொழுதுமே இணைஞ்சிருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த வீடியோவில் தெரியக்கூடிய நண்பர் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.